கடந்த சில வருடங்களாக வாகன இறக்குமதி வந்து நிறுத்தப்பட்டிருந்த நிலைமையில தற்பொழுது அந்த தடை உத்தரவானது தளர்த்தப்பட்டிருக்கக்கூடிய நிலைமையிலும் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த வாகன இறக்குமதி தொடர்பில் பல கடுமையான நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் என்ன என்ன அப்படின்னு சொல்லி நாங்கள் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகின்றோம். அதனையும் தாண்டி வழமையாக இலங்கையிலிருந்து பல மக்கள் வந்து புலம்பெயர்ந்து வேறு வேறு நாடுகளுக்கு சென்று வாழ்ந்து கொண்டிருப்பது வந்து வழமையாக நடக்கக்கூடிய ஒரு விடயம். தற்பொழுதும் அது நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதே மாதிரியாக சட்டவிரோதமாக படகு மூலமாக செல்பவர்களும் வந்து இருக்கின்றார்கள். இப்படி வழமையாக நாங்கள் இலங்கையிலிருந்து யாராவது சென்றிருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி சொல்வது வந்து வழமை. ஆனால் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வேறொரு நாட்டுல இருந்து புலம்பெயர்ந்த மக்களுடன் இணைந்த ஒரு நூற்றி மூன்று பேர் உள்ளடங்கலான ஒரு படகு வந்து இலங்கையிலே குறிப்பாக தமிழர் பகுதி ஒன்றிலே வந்து கரையொதுங்கி இருக்கின்றது. இந்த ஒரு குறிப்பிட்ட விடயம் பற்றியும் நாங்கள் பார்க்க போகின்றோம். அது மட்டுமல்லாமல் பாராளுமன்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரான வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் மீது இதற்கு முதல் உங்களுக்கு தெரியும் பத்தொன்பது வழக்குகள் வந்து இருக்கின்றன. தற்பொழுது வந்து இருபதாவதாக இன்னும் ஒரு வழக்கு இணைந்திருக்கின்றது. அதாவது அவர் மீது மான நஷ்ட வழக்காக நூறு மில்லியன் ரூபாய் பணத்தொகையினை கேட்டு அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே அவை பற்றியும் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இந்த குறிப்பிட்ட விடயங்கள் தொடர்பாக நாங்கள் விரிவான தகவலை பார்த்தோமானால் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படக்கூடிய வாகனங்களை வந்து தொண்ணூறு நாட்களுக்குள் மோட்டார் மற்றும் போக்குவரத்து திணைக்களத்துல வந்து பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படி என்று சொல்லி அந்த ஒரு விடயமானது கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றதாக வாகன இறக்குமதி செய்வது தொடர்பாக நிதி மற்றும் திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சகம் வந்து இந்த விடயத்தினை வந்து வெளியிட்டிருக்கின்றது. இந்த அடிப்படையில இந்த குறிப்பிட்ட காலத்திற்குள், அதாவது இந்த தொண்ணூறு நாட்களுக்குள் சம்பந்தப்பட்ட அந்த வாகனத்தை பதிவு செய்ய முடியாமல் போனால் சம்பந்தப்பட்ட அந்த இறக்குமதியாளர் யார் அந்த வாகனத்தை இறக்குமதி செய்தாரோ அந்த நபர் மோட்டார் வாகன செலவு மற்றும் காப்பீடு, அது மட்டுமன்றி இறக்குமதி கட்டணங்கள் மற்றும் தாமத கட்டணங்கள்ல இருந்து மொத்தமாக நாற்பத்தி ஐந்து சதவீதமான பணத்தொகையினை வந்து அந்த வாகனத்தை எப்பொழுது அவர் பதிவு செய்கின்றாரோ அந்த காலப்பகுதியிலே அவர் அவற்றை செலுத்துவதாக இருக்கும். அந்த பணத்தொகையினை வந்து அவர் வந்து கட்டும்படியாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த விற்பனை நோக்கத்திற்காக இது வந்து முதலாவது கட்டுப்பாடாக இருந்தால் முதலாவது வந்து தொண்ணூறு நாட்களுக்குள் அந்த வாகனத்தினை வந்து பதிவு செய்யப்பட வேண்டும் என்பது முதலாவது கட்டுப்பாடாக இருந்தால், இரண்டாவது கட்டுப்பாடாக அது வந்து அந்த தொண்ணூறு நாட்களுக்குள் பதிவு செய்யப்பட முடியாமல் போனால் என்ன செய்ய வேண்டும் என்பது வந்து அந்த நாற்பத்தி ஐந்து சதவீதமான பணத்தினை கட்டப்பட கட்டல் வேண்டும் என்பது வந்து மூன்றாவதாக பார்க்க போனால் இந்த விற்பனை நோக்கத்திற்காக ஒரு வாகனத்தினை இறக்குமதி செய்கின்ற பொழுது அந்த வாகனத்தை இறக்குமதி செய்து அதை வேறொரு நபருக்கோ அல்லது வேறொரு நிறுவனத்துக்கோ அதனை விற்பனை செய்கின்ற நோக்கத்திலே அது இறக்குமதி செய்யப்பட்டால் அந்த வாகனங்களை இறக்குமதியாளரின் பெயரிலோ அல்லது வியாபாரத்தின் பெயரிலோ அல்லது பணிப்பாளர்களின் பெயரிலோ வந்து பதிவு செய்வதையும் தடை செய்ய தீர்மானிக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த இது இது ஒரு மூன்றாவது கட்டுப்பாடாக நாங்கள் பார்த்தால், நான்காவது கட்டுப்பாடாக அவர்கள் சொல்லக்கூடியது வந்து ஒரு இறக்குமதியாளர் தொண்ணூறு நாட்களுக்குள்ள வந்து அவர் இறக்குமதி செய்த கார்கள்ல இருந்து மொத்தமாக இருபத்தி ஐந்து சதவீதமான காரினை வந்து பதிவு செய்ய வேண்டும். அதாவது தொண்ணூறு நாட்களுக்குள்ள இப்ப ஒரு பெரிய தொகையாக ஒரு வாகனங்களை வந்து இறக்குமதி செய்கின்ற பொழுது அவ்வளவு வாகனங்களையும் தொண்ணூறு நாட்களுக்குள்ள வந்து அவரால் பதிவு செய்யப்பட முடியாமல் போனால், மூன்று மாதங்களுக்குள்ள வந்து அவரால் பதிவு செய்ய முடியாமல் போய்விட்டால் அவர் வந்து முப்பத்தி ஆறு மாதங்களுக்கு வாகனங்களை இறக்குமதி செய்ய தடை விதிக்கப்படும். அதாவது மூன்று வருடங்களுக்கு அவருக்கு அந்த இறக்குமதி செய்ய முடியாமல் போகும், அதற்கான தடை உத்தரவு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அமைச்சர் தெரிவித்திருக்கின்றது. ஆகவே இந்த நடவடிக்கைகள் எல்லாமே இப்படியாக ஒவ்வொரு கட்டுப்பாடுகளும் அது கடுமையான கட்டுப்பாடுகளுக்காக கட்டுப்பாடுகளாக விதிக்கப்பட்டதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அவர்கள் கூறுவது வந்து அதிக அளவில் வந்து வாகனங்களை இறக்குமதி செய்கிறதையும் அதே மாதிரியாக வாகனத்தை பதுக்கி வைப்பதையும், கூடுதலாக வாகனங்களை தற்பொழுது இறக்குமதி செய்துவிட்டு அதன் பின்னராக அதற்கான பெறுமதிகள் கூடுகின்ற காலப்பகுதிகளிலேயோ அல்லது ஏதாவது இறக்குமதிகள் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய காலப்பகுதிகளோ அதனை அதிக விலைக்கு வந்து விற்க முடியும் இல்லையா? ஆகவே அப்படியாக வாகனங்களை அதிக அளவிலே இறக்குமதி செய்து அவற்றை பதுக்கி வைக்கின்ற அந்த ஒரு விடயத்தை தடுப்பதற்காகவும் அல்லது குறைப்பதற்காகவும் தான் இப்படியான கட்டுப்பாடுகளை நாங்கள் விதித்திருக்கின்றோம் அப்படி என்று சொல்லியும் அந்த அமைச்சகம் வந்து தெரிவித்திருக்கின்றது. அதே சமயம் நாட்டினுடைய அந்நிய செலாவணி கையிருப்பை பாதுகாக்கும் நோக்கத்திலையும் கூட இந்த நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கிறதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு வந்து தெரிவித்திருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக இது வந்து பல வருடங்களாக, அதாவது கடந்த சில வருடங்களாக இந்த இறக்குமதிகள் நிறுத்தப்பட்டதன் பின்னராக வாகன இறக்குமதி ஆரம்பித்திருக்கின்றது என்பது வந்து சந்தோஷமான விடயம் தான். ஆனால் இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டதும் அதுவும் கடுமையாக்கப்பட்டதுமே வந்து இன்னும் ஒரு சந்தோஷமான விடயம் தான். காரணம் வந்து பல தவறுகள் நடப்பதை வந்து குறைக்கிறதாக இருக்கும். அதே சமயம் நாட்டுக்கும் பல நன்மைகள் இதனால் உண்டு. ஆகவே இந்த கடுமையான கட்டுப்பாடுகள் வந்து வரவேற்கத்தக்க விடயம் என்று சொல்லியும் சொல்ல சொல்லலாம். ஆகவே இந்த கட்டுப்பாடுகள் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை நிச்சயமாக, அதாவது இந்த கடுமையான இந்த விதிகள் என்பது சிறந்ததாகத்தான் இருக்கின்றதா அல்லது இதுவே இது வந்து தேவையில்லாத ஒரு விடயம் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதை கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். அதே சமயம் இந்த தடை வந்து நீக்கப்பட்டதன் பின்னராக, வாகன இறக்குமதிக்கான தடை வந்து நீக்கப்பட்டதன் பின்னராக தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் முதல் கட்டமாக இருபத்தி ஆறு வாகனங்கள் வந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது சுற்றுலாத்துறைக்கு தேவையான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அரசாங்கத்தினுடைய அனுமதிக்கு அடிப்படையில TOYOTA Lanka நிறுவனம் வந்து இந்த வாகனங்களை இறக்குமதி செய்திருக்கின்றது. மொத்தமாக பேருந்துகள் மற்றும் வாகனங்களாக வேன்களாக உட்பட மொத்தம் இருபத்தி ஆறு வாகனங்களை வந்து அவர்கள் வந்து இறக்குமதி செய்திருக்கின்றார்கள். ஆகவே இவைதான் இந்த வாகன இறக்குமதி தொடர்பான விரிவான தகவல்களாக இருக்கின்றன. அதே சமயம் தமிழர் பகுதியிலே ஒரு படகு ஒன்று கரையொதுங்கி இருக்கின்றது என்று சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில தான் வெளிநாட்டு பிரஜைகளாக நூற்றி மூன்று பேரை அடக்கிய ஒரு படகொன்று இன்றைய தினம் கரையொதுங்கி இருக்கின்றது. இந்த நூற்றி மூன்று பேருக்குள்ளேயுமே மொத்தமாக இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து சிறுவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே இவர்கள் அனைவரையுமே இன்றைய தினம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் முல்லைத்தீவு மீனவர்கள் உட்பட மற்றும் கடற்படையினர், இராணுவத்தினர், போலீசார் என்று சொல்லி அனைவருமாக சென்று அவர்களை மீட்டு தற்பொழுது அவர்களுக்கான அடிப்படை தேவைகளும் வந்து கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே சமயம் இந்த படகு வந்து தற்பொழுது திசை மாறித்தான் இலங்கையில் குறிப்பாக இந்த முல்லைத்தீவு கடற்பரப்பிலே வந்து கரையொதுங்கி இருக்கிறதாகவும் சொல்லப்படுகின்றது. மியன்மார்ல இருந்து இந்த நூற்றி மூன்று பேருடன் இந்த படகு பயணம் செய்திருக்கின்றது. எந்த நாட்டை நோக்கி பயணமாக இருக்கிறார்கள் என்பதெல்லாமே தெரியவில்லை. மாறாக இவர்கள் திசை மாறி தற்பொழுது முல்லைத்தீவு கடற்பரப்பிலே கரையொதுங்கி இருக்கின்றார்கள். இந்த நூற்றி மூன்று பேரிலே அவர்களுக்கு தேவையான உணவுகள் மற்றும் உலருணவுகள் அனைத்தையுமே முல்லைத்தீவு மீனவர் சங்கத்தினர் வந்து வழங்கி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த நூற்றி மூன்று பேருக்குள்ளேயுமே பலர் மயக்கத்திலே இருந்திருக்கின்றார்கள். இன்னும் பலர் வந்து நோய்வாய்ப்பட்ட நிலைமையிலும் இருந்திருக்கின்றார்கள். ஆகவே அவர்களை உடனடியாகவே முல்லைத்தீவு மாவட்ட சுகாதார வைத்திய அதிகாரி சென்று அவர்களை பார்வையிட்டிருக்கின்றார். அவருடன் சேர்ந்து மாவட்ட கடற்தொழில் நீரியல் வள திணைக்களத்தினுடைய பிரதி பணிப்பாளர் மற்றும் கடற்படையினர், பாராளுமன்ற உறுப்பினரான துரைராசா ரவிகரன் மற்றும் ஊடகவியலாளர்கள் உள்ளிட்டோரும் வந்து சென்று அவர்கள் அவர்களை பார்வையிட்டு அந்த நிலைமைகள் தொடர்பிலே ஆராய்ந்திருக்கின்றார்கள். ஆகவே தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் படகிலிருந்து மீட்டு மீட்கப்பட்டவர்களுக்கான அனைத்து அவர்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகள் வந்து பூர்த்தியாக்கப்பட்டு கொண்டிருந்தாலும் அவர்களை இங்கிருந்து முல்லைத்தீவில இருந்து மீண்டுமாக திருகோணமலைக்கு அழைத்து செல்வதற்கு என்று சொல்லி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே திருகோணமலையில இருந்து ஒரு கடற்படை படகு ஒன்று வருகை தந்து அவர்களை இங்கிருந்து அழைத்து செல்ல இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. அதன் பின்னராகத்தான் அவர்களிடமிருந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்படும். ஆகவே இதற்கு முன்னதாக உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரிந்து நான் நினைக்கிறேன் இரண்டு வருடங்களுக்கு முன்னதாக வியட்நாமுக்கு இலங்கையிலே இருந்து சென்ற ஒரு படகு ஒன்று அங்கே திசை மாறி சென்று அங்கே வந்து சிக்கி அதில் ஒருவர் உயிரிழந்ததும் கூட நீங்கள் அறிந்திருப்பீர்கள். தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்பொழுது வந்து மியன்மார்ல இருந்து இந்த படகு திசை மாறி இங்கே வந்திருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக இவர்கள் மீண்டுமாக தங்கள் தங்களுடைய இடங்களுக்கு சென்றடைய வேண்டும். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையுமே கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதனை தாண்டி முக்கியமான ஒரு விடயம், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரான வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் மீது ஏற்கனவே பத்தொன்பது வழக்குகள் இருக்கின்றன. தற்பொழுது வந்து அண்மையிலே யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு சென்று அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக மாறியிருந்ததும் அது தொடர்பாகவும் ஒரு வழக்கு அவர் மீது தொடரப்பட்டதும் உங்களுக்கு தெரிந்திருக்கும். அதன் பின்னராக பாத்தீங்கன்னு சொன்னால் தற்பொழுது இவர் மீது மான நஷ்ட வழக்கு ஒன்று பதியப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில நூறு மில்லியன் ரூபாய் கேட்டுத்தான் அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அது ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளரான சத்தியமூர்த்தி அவர்கள் அவர்களுக்கு மீது வந்து இவர் பொய்யான அவதூறுகளை பரப்பி வருகின்றார், தன் மீது வந்து பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார், ஆதாரமற்ற பல விடயங்களை அவர் வந்து குறிப்பிடுகின்றார் அப்படி என்று சொல்லி அவர் மீது மான நஷ்ட வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றத்துல வந்து நேற்றைய தினம் இந்த நேற்றைய தினம் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. சட்டத்தரணி குருபரன் அவர்களினூடாகத்தான் இந்த வழக்கு வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே தொடர்ச்சியாகவும் பாராளுமன்ற உறுப்பினரான அர்ஜுனா அவர்கள் மீது இந்த வழக்குகள் வந்து தொடரப்பட்டு கொண்டு வருகின்றது வந்து ஒரு அதிருப்தியான விடயமாகத்தான் இருக்கின்றன. ஆகவே இவற்றை எல்லாவற்றையுமே அவர் கடந்து எவ்வாறு தன்னுடைய பயணத்தை செய்ய போகின்றார் என்பதை வந்து நாங்கள் பார்க்கலாம். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பருவிலே பகிர்ந்து விட மறந்து விடாதீர்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.